ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கலைஞர் கனவு இல்லம் திட்டம் புது வீடு கட்ட நினைப்பவர்களுக்கு முதலமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் புது வீடு கட்ட திட்டமிடும் ஏழை எளிய மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் செய்தியாக சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் ஏற்கனவே 1 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதையும் நடப்பு ஆண்டில் மேலும் 1 லட்சம் வீடுகள் கட்டப்பட உள்ளதாகவும் அறிவித்திருக்கிறார். குடிசை இல்லாத தமிழகத்தை உருவாக்கும் நோக்கில் 2024-25 நிதியாண்டு முதல் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தில் தொடர்ந்து குடிசை வீட்டில் வசித்து வருபவர்கள் பயனாளிகளாக தேர்வு செய்யப்படுவார்கள். சொந்தமாக குறைந்தபட்சம் 360 சதுர அடி இடமும் பட்டாவும் உள்ளவர்கள் மட்டுமே தகுதி பெறுவார்கள். ஏற்கனவே கான்கிரீட் வீடு வைத்திருப்பவர்கள் அல்லது குடிசையின் ஒரு பகுதி கூட கான்கிரீட்டாக உள்ளவர்கள் தகுதி பெற முடியாது. பயனாளிகள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் அடங்கிய குழுவின் ஆய்வுக்கு பிறகு கிராம சபை ஒப்புதலுடன் தேர்வு செய்யப்படுவார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ரூபாய் 3.5 லட்சம் உதவி வழங்கப்படும். இதில் 3.1 லட்சம் நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்படும். மீதமுள்ள தொகைக்கு தேவையான சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகள் அரசு நிறுவனங்கள் மூலம் குறைந்த விலையில் வழங்கப்படும். முன்பு நடைபெற்ற கணக்கெடுப்புகளில் விடுபட்ட குடிசைவாசிகள் சம்பந்தப்பட்ட ஊராட்சி அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். ஆனால் புறம்போக்கு நிலத்தில் குடிசை அமைத்து வசிப்பவர்கள் மற்றும் சொந்தமாக உறுதியான வீடு வைத்திருப்பவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் வீடு பெற முடியாது என அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.